ஓம் ஈஸ்வரா குருதேவா.
நாம் எதையெல்லாம் எண்ணினோமோ, எதையெல்லாம் கேட்டோமோ, எவையெல்லாம் நுகர்ந்தோமோ, இவை அனைத்தையும் உபதேசித்த உணர்வு, பாடலின் உணர்வுகள், இவை அனைத்தும் நாம் கேட்டுணர்ந்தோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று நாம் எண்ணி உணர்வின் குணங்களை நம் உயிரான ஈசன் உருவாக்கி நம் உடலின் இந்த லோகமாக மாற்றி நம் உடலுக்குள் அக்குணங்களை உருவாக்கும் பிரம்மமாகும் உணர்வினை இந்நேரவரையும் பாடினோம். இதே உணர்வினை சிந்தித்து செயல்படும் உணர்வினை நாம் அறிந்தால், ஆக இதே உணர்வுகள் சிந்தித்து செயல்படும் சக்தியின் உணர்வாக நம் உடலில் அணுவாக பிரம்மமாக உருவாகும். அதன் உணர்வு உடலாக சேர்க்கப்படும் போது மலம் சிவமாக மாறுகின்றது. அதான் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று நாம் எண்ணி உணர்வு நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. நமது வாழ்க்கையில் சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளது நமது உயிர். ஆக நாம் எதை எண்ணுகின்றோமோ, எதை கேட்கின்றோமோ, பார்க்கக்கூடிய எத்தகைய குணமானாலும் நம் உடலில் நம் உயிர் சதா சிவமாக்க நம் உடலாக மாற்றிக்கொண்டே இருக்கிறது என்று பொருள். ஆகவே இந்நேரவிலும் நாம் இந்த குறைந்தது இத்தனை நேரம் கேட்டுணர்ந்த உணர்வுகள் தீமை அகற்றும் சிந்தித்து செயல்படும் உணர்வுகளை நீங்கள் நுகர்ந்தீர். ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றும் இந்த லோகமாக மாற்றி அதன் உணர்வுகள் இதையே திரும்ப திரும்ப எண்ணும் போது அதை அணுவாக உருவாக்கும் கருவின் தன்மை அடையும் போது பிரம்மலோகமாக மாறுகின்றது. ஆக இந்த உணர்ச்சிகளை நீங்க இந்த உணர்வை நாம் சொல்லும் உணர்வுகளை கேட்டறிந்த உணர்வுகள் உங்கள் இரத்த நாணங்களிலே கலக்கப்படும் போது இந்த லோகமாக அந்த மகிழ்ச்சிக்குரிய உணர்வாக நமக்கு தோற்றுவிக்கின்றது. மகிழ்ந்தின் உணர்வுகள் திரும்ப திரும்ப இந்த உணர்வுகளை நாம் வளர்த்துக் கொண்டு சென்ற வேண்டாம். குறித்த காலத்துக்குள் அணுத்தன்மையாக உருவாகி விடுகின்றது. அணுத்தன்மை உருவான பின் அதன் ஞானமாக நம் சொல்லும் செயலும் புனிதம் பெறும் தன்மை அடைகின்றது. ஆகவே இது பிரம்மலோகம் என்று அந்த எதன் உணர்வின் நமக்குள் எடுத்துமோ அதன் ஞானமாக நம் சொல்லும் செயலும் அமைந்து தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்ச்சிகள் நமக்குள் வளர்ந்து அதன் அருள் வழி நம்மை வாழச் செய்யும். ஆகவே நாம் இதன் வழி நாம் செய்தோம் என்றால் இந்த பிரம்மலோகம் எதுவாக இருக்க வேண்டும்? ஆக துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் பெருகப்படும் போது சொர்க்கலோகமாக மாற்றுகின்றது. எதன் வழி மாற்றுகின்றது? நம் உயிர் வழி. அதான் நமது நெற்றி பாகம் உருவாக்கும் இடம். ஆகவே அது இந்திரலோகம், பிரம்மலோகம், ஆக ஈஸ்வரலோகம் என்று இங்கே அமைகின்றது. நாம் உயர்ந்த உணர்வுகள் அனுப்படும் போது சொர்க்கலோகமாக மாற்றுகின்றது. ஆக நமக்கு சொர்க்க வாசல் எது? நாம் உயிர் இருக்கும் இடமே நமக்குள் அந்த வாசல் வழிதான் வந்தது. அதன் வாசல் வழிதான் நாம் வெளியிலே செல்ல வேண்டும். ஆக நாம் எதன் உணர்வு கொண்டோமோ வேதனை இந்த உணர்வு நமக்குள் வைத்தால் நரகலோகம். நமக்கு நரகலோகத்தை சிரித்தது நாம் உயிரான நிலையில் இருந்தது, நாம் சுவாசித்த நிலையில் இருந்தான். ஆக இது உருவாக்கு எது? அந்த ஈஸ்வரலோகமாக நாம் எடுத்துக்கொண்ட வேதனை ஈஸ்வரலோகத்திலமாக நரகலோகமாக மாற்றுகின்றோம். வேதனை என்ற உணர்வு நமக்குள் சேர்க்கப்படும் போது இந்த உடலிலே கடும் வேதனையாகும் போது நம்ம உடலுக்குள் நரகலோகமாக மாறுகின்றது. ஆக அதே சமயத்தில் நரகத்து செல்லும் வாசலாகவும் இது அமைந்து விடுகின்றது. ஆக எதன் வழி சென்றமோ அதன் வழி உயிர். வேதனைப்படும் உணர்வுகளை பாம்பு மற்றதெல்லாம் பாம்பு விஷத்தை பார்த்து ரசிக்கின்றது. வேதனை என்ற உணர்வு வந்து இந்த உடலை விட்டு சென்றால் எங்கே அடங்குகின்றது? பாம்பாக பிறந்த பின் அடங்குகின்றது. கோபமும் கொதித்தெழும் உணர்வுகள் வந்த பின் புலியின் ரூபம் பெற்ற பின் அதிலே ஒழுங்குகின்றது. பின் அதன் ரூபமாக மாற்றி விடுகின்றது. இப்படித்தான் மனிதன் எடுத்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப நரகமும் சொர்க்கமும் நமக்குள்ளே தான் உண்டு. ஆக சொர்க்க வாசல் என்ற உணர்வு கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெற்று நாம் என்கிற இங்கே அதை சொர்க்க லோகமாக மாற்றுதல் வேண்டும். இதன் வழி செல்லும்போது சொர்க்க வாசல், இதன் வழி நாம் சென்று துருவ நட்சத்திரத்துடன் இணைந்து நாம் பிறவில்லான் என்று என்றும் ஏகாந்த நிலை என்றும் சொர்க்கம் என்ற நிலை அங்கு அடையப்படும் என்றும் பிறவில்லா நிலை அடைய முடியும். ஆனால் நாம் இப்போது எண்ணும் இந்த உணர்வுகளை நாம் தியானித்து அந்த துருவ நட்சத்திரத்தின் அருள்சக்தியும் அருள் அகசியமா மகிழ்ச்சியின் அருள்சக்தியும் நம் உடலுக்குள் சேர்ப்போம். அதை உருவாக்குவோம். பிறவில்லா நிலை அடைவோம். இந்த உடலை சொர்க்கலோகமா மாற்றுவோம். இங்கே வளர்ந்த உணர்வுகள் உயிர் வழி அந்த சொர்க்க வாசலை நாம் அடைவோம்.